அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதியிலிருந்து உச்சம் பெறும் செவ்வாயின் காலமும் உயர இருக்கும் வாழ்க்கை நிலையம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த விஷயங்கள் அமையப் போகின்றன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது 3ஆம் இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் 4ஆம் இடமாகிய சுகஸ்தானத்திற்கு வருவது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சுகஸ்தானத்தில் அவர் உச்சம் பெறுவதால் பல அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. ஏனென்றால் 2 மற்றும் 7ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க. தனாதிபதியும் சப்தமாதிபதியுமாக இருக்கக்கூடிய செவ்வாய் 4ஆம் இடமாகிய சுகஸ்தானத்தில் அர்த்தாஷ்டகஸ்தானத்தில் அமர்வது மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது அவரது பார்வை 7, 10, 11 ஆகிய இடங்களில் கிடைக்கிறதுங்க. இது பல்வேறு வகையில மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. லாபஸ்தானத்தில் செவ்வாயின் பார்வை அதீதமாக கிடைப்பதால் இந்த தருணத்தில் துலாம் ராசிக்காரர்களுக்கு காரிய வெற்றியும் தொழில் ரீதியாக நல்ல லாபமும் நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு என்பதை செவ்வாய் உறுதிப்படுத்துகிறார். துலாம் ராசிக்காரர்களுக்கு உச்சம் பெறும் செவ்வாய் காலமும் உயர இருக்கும் வாழ்க்கை நிலையும் என்று அமையக்கூடிய வகையில் 4/2/2024 முதல் அதீத பலத்துடன் பூமிக்காரகன் மங்களக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் மிகவும் வலுவாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணம் என்பது வாழ்க்கை நிலையில் செல்வ வளங்களும் மங்களகரமான பல நிகழ்வுகளும் நடைபெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க செவ்வாய். ஏனென்றால் செவ்வாய் மிக வலுவாக அவரது உச்ச ராசியாக இருக்கக்கூடிய மகர ராசியில் பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதியிலிருந்து உச்சம் பெற்று சஞ்சரிக்க போகிறாருங்க. செவ்வாய் உச்சம் பெறுவது பல்வேறு வகையில மங்களகரமான நிகழ்வுகளை மிக சிறப்பாக நடத்தி கொடுப்பதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பொதுவாகவே செவ்வாய் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் 3, 6, 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமான நன்மையை வாரி வழங்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிப்பாருங்க. அதே போன்று 5, 10 ஆகிய இடங்கள்ல அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கக்கூடிய கிரகமாக பார்க்கப்படுகிறார். பொதுவாக 1.5 மாதம் இந்த உச்ச நிலையில் சஞ்சரிக்க போகிறாருங்க. 1.5 மாதம் உச்ச நிலையில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ அமர்ந்தால் பெரிய அளவிற்கு சிரமம் ஏற்படும் என்று எண்ணி வருத்தப்பட வேண்டாம். ஏனென்றால் அவர் உச்சம் பெற்று சஞ்சரிப்பதால் இந்த தருணத்துல பல நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. ஆனால் ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ அமரும் போது சற்று கூடுதல் கவனம் தேவை. அதே சமயம் விரயத்தில் இருந்தாலும் மங்களகாரகன் சுப விரயங்களாக மாற்றுவதற்கான அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளி கொடுக்கிறாருங்க. ஏனென்றால் நவ கிரகங்களிலே பூமிக்காரகன் மங்களகாரகன் என்று சொல்லக்கூடிய அமைப்பு செவ்வாய்க்கு மட்டும்தான் உண்டு. சகோதரக்காரகனாகவும் உத்தியோகக்காரகனாகவும் இருக்கிறாருங்க செவ்வாய். ஏனென்றால் தன்னுடைய ஆதிக்கத்தை மிக அதீதமாக பல்வேறு விஷயங்கள்ல செலுத்துகிறார். அதிலும் குறிப்பாக ஒரு மங்களகரமான சுப நிகழ்வு நடைபெற வேண்டும் என்றால் நிச்சயமாக அதில் செவ்வாயின் பங்கு மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. வீட்டில் இல்லத்தில் நடைபெறக்கூடிய சுப நிகழ்வு, திருமணம், குழந்தை பாக்கியம், காதுகுத்து, வளகாப்பு, புதுமனை புகுதல் என எதுவாக இருந்தாலும் அதில் மங்களகாரகனான செவ்வாயின் பங்கு மிக முக்கியமான ஒன்றாக உள்ளது. தற்போது அவர் உச்சம் பெறுவதால் இது போன்ற மங்களகரமான காரியங்களை மிக சிறப்பாக செய்வதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது பூமிக்காரகன் என்றும் செல்வக்காரகன் என்றும் சொல்லப்படுகிறாருங்க. எனவே அவர் உச்சம் பெறக்கூடிய இந்த காலகட்டத்தில் உயர இருக்கும் வாழ்க்கை நிலை என்று சொல்லக்கூடிய வகையில் புதிதாக நிலம், பண்ணை நிலம், புதிய விவசாய நிலம், வீட்டு மனை, வாகனம், ஆடை ஆபரண சேர்க்கை என அனைத்தும் மிக சிறப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் மிக அபரிவிதமாக கிடைக்க இருக்கிறது என்பதை உச்சம் பெறக்கூடிய செவ்வாய் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. இந்த தருணத்தில் செவ்வாய் திசையோ அல்லது செவ்வாய் புக்தியோ நடைபெற்று அவரின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குரு சந்திரன் புக்தி அல்லது சூரியன் புக்தி நடைபெற்றால் மிக பெரிய அளவில் நன்மை கிடைக்கும். அல்லது குரு திசையோ சந்திர திசையோ சூரிய திசையோ நடைபெற்று செவ்வாய் புக்திகள் நடைபெற்றாலும் மிக பெரிய அளவில் காலநிலையில் உயர்வை சந்திப்பதற்கான வாய்ப்பு மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. ஆனால் அவரது பகை கிரகமாக இருக்கக்கூடிய ராகு கேதுவின் அமைப்பு இருந்தால் மட்டும்தான் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். ஆனால் அதே சமயம் புதன் புக்தியோ சனி புக்தியோ சுக்கிர புக்தியோ அல்லது திசைகளோ நடைபெற்றாலும் கூட நல்ல பலனை பெறுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. ஏனென்றால் செவ்வாய் நட்பு கிரகமாக சூரியன் சந்திரன் குருவை பார்த்தாலும் சமகிரகமாக சுக்கிரன் சனியை பார்க்கிறாருங்க. செவ்வாயின் பார்வையில் புதன் பகை கிரகமாக இருந்தாலும் கூட புதனின் பார்வையில் செவ்வாய் சமகிரகமாக பார்க்கப்படுகிறார். எனவே இந்த தருணம் என்பது நல்லதொரு மாற்றத்தை ஏற்படுத்தும். ஆனால் ராகு கேதுவை பகை கிரகமாக பார்க்கிறாருங்க. ராகு கேதுவும் செவ்வாயை பகை கிரகமாக பார்ப்பதால் சற்று கவனம் தேவை. இது மட்டுமல்லாது சனி மற்றும் செவ்வாயின் பார்வையோ செவ்வாயின் மாறுதல் ஏற்பட்டாலும் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். ஏனென்றால் செவ்வாயின் பார்வையில் சனி சமகிரகமாக பார்க்கப்பட்டாலும் சனியின் பார்வையில் செவ்வாய் பகை கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. எனவேதான் சனி செவ்வாய் பார்வையும் சற்று கூடுதல் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது நவ கிரகங்களிலே சனி குருவை தவிர சிறப்பு பார்வை உண்டு என்றால் அது நிச்சயமாக செவ்வாய்க்கு மட்டும்தான். செவ்வாயினுடைய சிறப்பு பார்வையானது இந்த தருணத்தில் மிகவும் அபரிவிதமாக 4, 7 ஆகிய இடங்களாக பார்க்கக்கூடிய மேசராசி, கன்னிராசி மற்றும் சிம்ம ராசியில் அவருடைய பார்வையானது பதிகிறதுங்க. செவ்வாய் தனது சொந்த ராசியை தனது சுப பார்வை, சுகஸ்தான பார்வையால் மிகவும் வலுவுள்ளதாக மாற்றுகிறாருங்க. இது மட்டுமல்லாது நீச்ச வீடாக இருக்கக்கூடிய கடகராசியையும் பார்க்கிறார், சிம்ம ராசியையும் பார்க்கிறாருங்க. எனவே பல அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு.
ஏனென்றால் ஜென்ம ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய, தனது சொந்த ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய குருவை பார்க்கிறாருங்க செவ்வாய். இதுவும் மிகப்பெரிய மாற்றத்திற்கு வித்திடக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே சமயம் மங்களகாரகன் உச்சம் பெறக்கூடிய இந்த தருணத்தில் அனைத்து விதமான சிரமங்களும் செயல்களும் துச்சம் என்று விலகி உங்களுக்கு நல்ல பலனை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக மாறுகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. இப்படி செவ்வாயின் அமைப்பு வலுவாக இருக்க துலாம் ராசிக்காரர்களுக்கு தனாதிபதியும் சப்தமாதிபதியுமாக இருக்கக்கூடிய செவ்வாய் உச்சம் பெறுவது ஒரு வகையில் நன்மையை அள்ளித்தரக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக குடும்ப ரீதியாக முன்னேற்றமான பல வாய்ப்புகளை சந்திக்கக்கூடிய யோகம் நிறைந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உருவாகிறதுங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்கான வாய்ப்பு பல்வேறு சந்தர்ப்பங்கள்ல உச்சம் பெறக்கூடிய செவ்வாய் உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. எனவே வாழ்க்கை நிலையில் நிச்சயமாக உயர்வை சந்திப்பதற்கான வாய்ப்பு துலாம் ராசிக்காரர்களுக்கு அபரிவிதமாக கிடைக்கிறது. தனவரவு திருப்திகளை அளிக்கக்கூடிய வகையில் அமையுங்க. உதரி வருமானம் உயர்ந்து உங்களை மகிழ்விக்கக்கூடிய வகையில் பல மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது. வாழ்க்கை துணையின் வேலை சம்பந்தப்பட்ட முயற்சியில நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் அனைத்தும் அனுகூலமாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது. இந்த தருணத்தில் புதிய வேலை, வெளிநாட்டு வேலை என அனைத்து விதமான பணிகளிலும் நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கும். புதிய சொத்துக்களை வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு எதிர்பாராத நீங்கள் நினைக்கக்கூடிய வாய்ப்பு ஒன்று உங்களுக்கு காத்திருக்கிறது என்பதை உச்சம் பெறக்கூடிய செவ்வாய் உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் அரசியல் சதுரங்கத்தில் சுக்கிரனிற்கு அடுத்தபடியாக சனிக்கு நிகராக மிகப்பெரிய மாற்றத்தை அரசியல் சதுரங்கத்தில் ஏற்படுத்தக்கூடியவராக பார்க்கப்படுகிறார். நீங்கள் எதிர்பாராத மாற்றம் நிச்சயமாக உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் விளைச்சல் அதிகரிக்கும். வருமானம் நினைத்ததை விட உயரக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக பார்க்கப்படுகிறது. எதிர்பார்த்தபடி சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் உண்டு. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். பெண்மணிகள் எதிர்பார்க்கக்கூடிய பல்வேறு விதமான சுப நிகழ்வுகளை இந்த தருணத்தில் மிக சிறப்பாக செய்வதற்கான வாய்ப்பை நிச்சயமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க பூமிக்காரகன் மங்களக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய். மேலும் துலாம் ராசிக்காரர்கள் சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமாள் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் துலாம் ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை.